ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. இக்கணமே தர்மம் செய்க. கோபூஜை செய்து கொண்டிருந்த கோமானிடம் போயிற்று ஒரு பன்றி. அரசரே, என்னை எப்போது பூஜை செய்வீர் என்று கேட்டது. ராஜா கோபத்துடன், சீ போ வெளியே, இல்லாவிடில் கொல்லுவேன் என்று கடிந்தார். தாராளமாக கொல்லுங்கள் என்று பன்றி அழத் தொடங்கியது. எனது மாமிசத்தை நீர் விரும்புகிறீர் என்று எனக்கு தெரியும். உமக்கு இறைச்சி தருவதற்கு நான் சாகிறேன். எனினும் பசுவைத்தான் பூஜிக்கிறீர், என்னை அல்ல என்று பேசிற்று. முட்டாள் பன்றியே, செத்த பிறகல்லவா எனக்கு படைக்கிறாய்? ஆனால் இந்த புனிதமான பசு உயிருடன் இருக்கும்போது கூட எந்த நாளும் எனக்கு பால் தருகிறது. சுயநலமின்மை, தர்மம் இவற்றின் பிரதிபிம்பமாக பசு விளங்குகிறது. ஆகையால் இதை நான் பூஜிக்கிறேன் என்றார் அரசர். உயிருள்ள போதே தர்மம் செய்யுங்கள். நீங்கள் இறந்த பிறகு ஏதோ ஒரு தர்மத்திற்கு உங்களுடைய சொத்து உபயோகப்பட வேண்டும் என்று உயில் எழுதாதீர்கள். இது மறைக்கப்பட்ட சுயநலம். உங்களிடமுள்ளதை பகிர்ந்து கொடுக்க நீங்கள் விரும்பவில்லை. எதையாவது கொடுக்க விரும்பினால் இக்கணமே தர்மம் செய்க, இக்கணமே செய்க. சுய சரணாகதியின் மகிமை. ஸ்ரீ ஜெகநாத சுவாமி கோயில் கொண்டு இளங்கும் புண்ணிய கஷேத்திரம் பூரி என்பது கோயில் பிரசித்தி பெற்றது. நற்குணமுள்ள எளிய பிராமணர் ஒருவர் பூரியில் மனைவியோடு வாழ்ந்து வந்தார். பிராமணர் கீதை பிரியர். ஸ்ரீமத் பகவத்கீதையை இரவும் பகலும் படித்து கீதை ஸ்லோகங்களை பற்றி தியானித்து வருவது வழக்கம். பற்றற்ற தன்மையை விரக்தி அவர் இன்னமும் விருத்தி செய்யவில்லை. எனினும் கடவுளிடத்தில் மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு நாள் அவர் கீதை ஸ்லோகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் அனுபவ ரீதியாக ஆராய்ச்சி புரிய விரும்பினார். இக்கோட்பாட்டுடன் கீதையை படித்துக்கொண்டே போகையில் 9வது அத்தியாயத்தில் 22வது ஸ்லோகம் வந்தது. அனன்யாஸ் சித்தயந்தோமமாம் ஏஜனா பர்யுபாசத்தே தேஷாம் நித்யாபி யுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். வஹாம்யஹம் என்னும் சொற்றொடரை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டார். நானே பாரத்தை தாங்குகின்றேன் என்பது இதன் பொருள். ஒரு பக்தனுக்கு தேவையான சகல பொருள்களையும் பரந்தாமனே சுமந்து கொண்டு வருகிறார் என்பது இதன் அர்த்தமாகுமா? இவ்வெண்ணம் அவரது உள்ளத்தில் உதிக்கலாயிற்று.
இல்லை, இது அதன் அர்த்தம் அல்ல. பரம்பொருள் இதர நிர்வாகிகளின் மூலம் இப்பொருள்களை வழங்குகிறார் பக்தனுக்கு. எனவே அவர் வஹாம்யஹம் என்னும் சொற்றொடர் உத்தேசிக்கும் கருத்தை விளக்க தவறிவிட்டதென்று எண்ணினார். ஆனதால் அதை பேனாவினால் கீறிவிட்டு அதன் மேலே கதோம் யகம் என்று எழுதினார். கதோம் யகம் என்பதற்கு நானே ஏற்பாடு செய்கிறேன் என்று அர்த்தமாகும். ஆண்டவருடைய போக்குகள் ஆராய்ந்து அறிய கூடாதவை. அந்த பிராமணர் பிச்சை ஏற்று காலங்கழிப்பவர். ஒரு நாள் கனத்த மழை பெய்யலாயிற்று. பிச்சைக்கு அன்று வெளியே போக முடியாமையால் அவரும் அவரது மனைவியும் பட்டினி கிடந்தார்கள். மறுநாள் மழை விட்டதும் பிராமணர் யாசகத்திற்கு வெளியேறினார். வீட்டை விட்டு புறப்பட்ட சிறிது நேரத்திற்கெல்லாம் உடலெங்கும் ரத்தம் கசிய அழகான பையன் ஒருவன் அங்கே வந்தான். பிராமணருடைய தர்ம பத்தினியை பார்த்து, அம்மா, இந்த உணவு பிரசாதம் பண்டிட்ஜி பிராமணர் கொடுத்து அனுப்பினார்கள் என்று கூறினான். பிராமண மாது அப்பையனுடைய அழகிய முகத்தை பார்த்தும் அவனுடைய இனிய கவர்ச்சி மிக்க சொற்களை கேட்டும் பரவசப்பட்டாள். அதே வேளையில் அவனுடைய உடலினின்றும் இரத்தம் கசிவதை காண பெரிதும் வேதனைப்பட்டாள். கண்களில் நீர் ததும்பிய வண்ணம் அவள் அவனை பார்த்து, குழந்தாய், உன்னை இப்படி அடித்து தீங்கு புரியும் அளவுக்கு குரூர குணம் படைத்தவன் யார் என்று வினவினாள். அவருடைய கணவராகிய பிராமணரே தன்னை அடித்தார் என்று பையன் பதில் இயம்பினான். இதை கேட்டதும் அவள் திடுக்கிட்டு போனாள். அவள், எனது கணவர் மிகவும் எளியவர், நற்குணம் படைத்தவர், பெரும் பக்தரும் கூட. உன்னை போன்ற அழகிய குழந்தையை அவர் எதற்காக அடித்தார் என்று கூறியதும் பையன், அம்மா, நிஜத்தை அப்படியே சொல்லிவிடுகிறேன். ஓர் ஆயுதத்தின் முனையால் எனது உடலை குத்தியது தங்கள் கணவரேதான். ஏன் அப்படி செய்தார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும் என்று மறுமொழி கூறினான். இவ்வாறு கூறிக்கொண்டே உணவு பதார்த்தங்களின் சுமையை அம்மையாரின் முன்னால் வைத்துவிட்டு பையன் மறைந்து போனான். சோக சம்பவத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்த அவ்வம்மையார் பையன் எப்போது மறைந்து போனான் என்பதை கவனிக்க இயலாமற் போயிற்று. தமது கணவரின் ஆச்சரியகரமான இந்த நடவடிக்கைக்கு நியாயமோ காரணமோ எதையும் அறிய மாட்டாமல் தடுமாறியவளாக மிகுந்த வருத்தத்துடன் தம் கணவரின் வருகையை எதிர்நோக்கினாள். பிராமணர் வழக்கப்படி வீடு வந்து சேர்ந்தார். மனைவி தன் கணவரிடம் மரியாதையான சொற்களில், ஆனால் வருத்தமும் கோபமும் தொனிக்கும் பாணியில் முழு கதையையும் கூறி முடித்தாள். தம் மனைவி கூறின ஆச்சரியகரமான கதையை கேட்ட பிராமணர், வாய்ப்பேசா ஊமையைப் போலானார். ஸ்ரீமத் பகவத் கீதையில் ஒரு வார்த்தையை பேனாவினால் கீறிவிட்டதை நினைவுக்கு கொண்டு வந்தபோது அவர் ஆழ்ந்த கவலை அடைந்தார். அவரது இரு விழிகளினின்றும் அருவி போல நீர் வழியலாயிற்று. கடவுளிடம் பக்தி ஸ்ரத்தை பூண்டு அவரையே நம்பியிருக்கும் உண்மையான பக்தனுக்கு கடவுள் உணவுப் பொருள்களை தாமே சுமந்து கொண்டு போய் கொடுக்கிறார் என்ற தத்துவத்தை எழுத்துக்கு எழுத்து உறுதி என இப்போது உணரலானார். கீதை என்பது பரம்பொருளின் வாச்சா விக்கிரகம். ஆகையால் அக்கீதையில் ஒரு வார்த்தையை கீறுதல் என்பது பரம்பொருளின் உடலை குத்துவதற்கு சமமாகும். தமது குற்றத்திற்காக நிரம்பவும் பச்சாதாபம் அடைந்தவராக அந்த பிராமணர் மூர்ச்சித்து கீழே விழுந்தார். கடவுள் உடனே பக்தரின் முன்னால் பேரின்பத்தை தருகிற திவ்ய தரிசனத்தை தந்து ஆசி கூறினார். பிராமணர் எழுந்து நின்று வணங்கி தமது குற்றத்திற்கு மன்னிப்பு கோரினார். அமோகமாக ஏற்பட்ட பக்தி பெருக்கால் அவர் தமது கீதை புத்தகத்தில் காலியாயிருக்கும் ஒவ்வொரு அங்குல இடத்திலும் வஹாம்யஹம் என்ற சொற்றொடரை எழுத தொடங்கினார். ஆத்ம பரித்யாகம். சிந்து பிரதேசத்தில் ஸ்ரீ கிட்டுமுல் என்பவர் இருந்தார். அவர் பம்பாயில் பெரிய நீதிபதியாக உத்தியோகம் வகித்து வந்தார். மகத்தான சமூக சீர்திருத்தவாதி. அவர் தமது சம்பளத்தில் சொந்த செலவுகளுக்காக 40 ரூபாய் மட்டும் வைத்துக்கொண்டு எஞ்சிய பணத்தை எல்லாம் ஏழைகளையும் அனாதைகளையும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களையும் காப்பாற்றுவதில் செலவிட்டார். பம்பாயில் ஒரு ஆசிரமத்தை கட்டினார். தினந்தோறும் அவரது உபன்யாசங்களை கேட்பதற்காக யுவர்களும் யுவதிகளும் திரளுவார்கள். அவ்வாறு கூட்டம் கூடுவதில் ஒரு இளைஞன் ஒரு யுவதியை காதலிக்கும்படி ஆகிவிட்டது. கௌரவம் மிகுந்த குடும்பத்திலிருந்து தோன்றியவள் அந்த யுவதி. அவர்களிடையே வளர்ந்தது காதல் வளர்பிறை போல். இதன் பயனாக கன்னி கருவுற்றாள் கல்யாணம் ஆகும் முன்பே. இதனை உணர்ந்த கள்ள காதலி ஸ்ரீ கிட்டுமுல் அவர்களை சந்தித்து, ஐயா, தற்கொலையின் மூலமாகவே தான் நான் என் குடும்ப கௌரவத்தை பாதுகாக்க கூடும் என்று கண்ணீர் விட்டு கதறினாள். ஸ்ரீ கிட்டுமுல், பெண்ணே, தற்கொலை புரிந்து கொள்வது பாவம். உன் காதலனையோ அல்லது வேறு உனக்கு உகந்த யுவனையோ மணந்து கொள்வதுதான் ரொம்பவும் நல்லது என்று பதில் கூறினார். அந்த மடந்தை தன்னாலான முயற்சிகளை எல்லாம் செய்தாள். அவையாவும் விழலுக்கு இறைத்த நீர் போல் வீணாயின. இதற்கிடையில் கரு வளர்ந்து கன்னிப்பெண் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று பலருக்கும் தெரியும்படியாக உடல்நிலை மாறியது. இதன் காரணமாக அந்த மங்கை மீண்டும் கிட்டுமுல்லை பார்க்க வந்தாள். கண்ணீரும் கண்ணீருமாய் கலங்கிய வண்ணம், கண்ணும் கண்ணீருமாய் கலங்கிய வண்ணம், ஐயா, என் மானத்தை காப்பாற்றுவ யாருமே இல்லை. என்னை முடித்துக் கொள்வதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது என்று அங்கலாய்த்தாள்.
அவ்வாறு அந்த இளம்பெண் பேசியது கிட்டுமுல்லை பெரிதும் பாதித்தது. அவர் தமது கண்களை இறுக மூடிக்கொண்டு சிந்தனை புரிந்தார். சில நிமிஷங்கள் பிறகு, கன்னிகையே, கவனமாக கேள். உன் மானத்தை காப்பாற்றுவதற்கு எவரும் இல்லை என்றால் அதை நான் ரட்சிக்கிறேன் என்று அறுதியிட்டு உரைத்தார். பிறகு ஸ்ரீ கிட்டுமுல் அப்பருவ நாயகியை முறையாக திருமணம் பண்ணி கொண்டார். அதற்கு பின் அப்புனித புருஷர் ஆசிரமத்தை மூடிவிட்டு ஒரு வீட்டை வாடகைக்கு அமர்த்து கொண்டு அங்கே தமது மனைவியுடன் வசித்து வரலானார். உடனே ஏறக்குறைய எல்லா செய்தித்தாள்களும் நிந்திக்கும்படியான தலைப்புகளுடன் இச்செய்தியை பகிரங்கப்படுத்தின. எல்லா பகுதிகளிலிருந்து பலர் இப்புண்ணிய புருஷரை பாய்ந்து தாக்கலானார்கள். இதற்கெல்லாம் மறுப்பு அளித்து பதில் கூறாது சும்மா இருந்து விட்டார். அந்த நேரத்தில் அவருக்கு நண்பரான ஆசிரியர் ஒருவர் ஸ்ரீ கிட்டுமுல்லிடம் உண்மைகளை ஆராய விசாரித்தார். இதற்கு அவர் சுருக்கமாக, நீங்கள் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுங்கள், நான் எனது கடமையை புரிகிறேன் என்று பகன்றார். 9 ஆண்டுகள் ஓடி ஒழிந்தன. அம்மாது க்ஷயரோகத்தினால் பீடிக்கப்பட்டாள். பாயும் படுக்கையும் ஆனாள். அவருடைய பெற்றோர்கள் அவளை பார்க்க வந்தார்கள். அப்புண்ணியவதி இறக்கும் தருவாயில் தன் தாயாரை படுக்கைக்கு அருகில் வருமாறு அமைதியுடன் அழைத்து, அம்மா, என்னோடு கூடவே கொண்டு போக விரும்பவில்லை. ஒரு ரகசியத்தை இப்போது அதை உனக்கு சொல்லுகிறேன். கடந்த 9 ஆண்டுகளாக என்னை மணந்து கொண்ட இவருக்கு நான் மனைவியாக இருந்து வருகிறேன் என்று உலகம் பேசும். ஆனால் நாம் தகப்பனும் மகளுமாக வாழ்க்கை நடத்தி கொண்டு வந்தோம் என்று கூறினாள். தாயாருக்கு இது பெருத்த வியப்பும் திகைப்பும் விளைவித்தது. வெகு காலத்திற்கு பிறகுதான் இப்பேருண்மை மக்கள் எல்லோருக்கும் புலனாகியது. பிறருக்காக தன் கௌரவத்தை மானத்தை தியாகம் புரிந்த ஒருவருடைய இந்த ஆத்ம பரித்தியாகம் ஒரு உணர்ச்சியை ஊட்டியது எனக்கு. எனினும் மக்கள் சமுதாயத்திற்கு தொண்டு புரிய வேண்டும் என்ற எனது ஆசைக்கு பிரத்யக்ஷமான அனுபவ வடிவம் அளிப்பது எப்போதென்பது எனக்கு தெரியாது. புதுடெல்லி ஸ்ரீ துவாரகாதாஸ் என்பவர் எனக்கு இச்சம்பவத்தை விரித்துரைத்தார். சுபம். பகவானின் திருவருள். பகவானின் திருவருள் பக்தரிடத்தில் எப்போதும் எல்லா இடங்களிலும் எல்லா காலத்திலும் இருந்து வருகிறது. பக்தியுடன் இதயத்தின் ஆழத்திலிருந்து பகவானை ஒரு முறை சிந்தித்தால் ஆபத்து காலத்தில் அவர் ஓடி வந்து உன்னை ரட்சிப்பார். பக்தர்களுக்கு அவர் தாசனாகி விடுகிறார். பகவானுக்கு தமது பிரமாணங்களை விட பக்தர்களின் பிரமாணங்கள் பிரமாதமானவை. பக்தர்களிடத்தில் பகவான் கொண்டுள்ள ஒரு அன்பை அடிர்கண்ட மகாபாரத கதை புலப்படுத்துகிறது. குருஷேத்திரத்தில் மகாபாரத யுத்தம் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. கர்ணன் நாகாஸ்திரத்தை விட்டுவிட்டான். ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் திருமேனியின் அழகில் ஈடுபட்டு சொக்கி போயிருந்த அர்ஜுனன் மீது அஸ்திரம் ஏவப்பட்டது. அது வேகமாக தன்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதை அவன் பார்க்கவில்லை.
எதையும் பஸ்மீகரப்படுத்தும் சக்தி கொண்டது அந்த நாகாஸ்திரம். அர்ஜுனனின் கழுத்தை துருவி கொண்டு போய்விடும் போலிருந்தது. பகவான் இதை அறிந்தார். பக்தனை காப்பாற்றும் கடமை அவர் மீது விழுந்தது. அர்ஜுனனுக்கு வெறும் தேரோட்டியாக இருப்பதை தவிர யுத்தத்தில் போரிடவோ அல்லது துணை புரியவோ ஈடுபடுவதில்லை என்று பகவான் பிரமாணம் எடுத்துக்கொண்டிருந்தார். அப்படி பிரமாணம் எடுத்துக்கொண்டிருந்த போதிலும் தமது பிரமாணத்தை பகவான் புறக்கணிக்க நேர்ந்து விட்டது. பக்தர்களை காப்பாற்றும் பொருட்டு பகவான் தமது காலினால் பூமியை அழுத்தவே தேர் சிறிது கீழே செல்ல நேர்ந்தது. இதனால் அர்ஜுனன் கழுத்தின் நிலை தாழ்ந்தது. நாகாஸ்திரம் தனது கிரீடத்தை பாய்ந்து தள்ளி கொண்டு போன பிறகுதான் அர்ஜுனன் தனது சுய அறிவுக்கு வந்தான். அபாயத்திலிருந்து பகவான் தன்னை எப்படி ரட்சித்தார் என்று அப்போதுதான் அறிந்தான். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைப்படி நாராயணாஸ்திரம் விடுவிக்கப்பட்ட போது ஸ்ரீ தர்மரும் அர்ஜுனன் உள்பட பாண்டவர்கள் சேனை முழுதும் நாராயணாஸ்திரத்தை வணங்கி காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் எதிரியின் அஸ்திரம் விடப்பட்ட போது அதனை வணங்குதல் பீமனுக்கு அவமானமான செயலாக தோன்றிற்று. ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் யோசனையை பின்பற்றவில்லை. அவன் உறுதி படைத்தவனாக இறுதிவரை வீரனைப் போல் போர் புரிவதென தீர்மானித்தான். நாராயணாஸ்திரத்தின் சக்தி பகவானுக்கு தெரியுமல்லவா? பீமனை எதிர்நோக்கி நிற்கும் அபாயத்தையும் அறிவார். வார்த்தைகள் பீமனை சாந்தப்படுத்தா. ஆகையால் பகவான் நல்லதோர் காரியத்தை செய்தார். ஸ்ரீ கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பீமனை கீழே தள்ளி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய செய்தார்கள். அதனால் நாராயணாஸ்திரம் பீமனை பாதிக்கவில்லை. பீமன் தனது சுயேட்சையாக ஒருபோதும் சாஷ்டாங்கமாக தண்டனிட்டதே இல்லை. ஆனால் இது பகவானுக்கு திருப்தியே. அரைமனதுடன் அவரை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தாலும் கூட நீ அவருடைய பக்தன் என்று பகவான் அறிகிறார். இது உனக்கு தெரியாது. இன்று நீ பலவந்தமாக சாஷ்டாங்க தண்டம் சமர்ப்பித்தால் நாளை நீ பகவானுடைய உண்மை பக்தனாகி விடுவாய் என்பது நிச்சயம். எப்படி பகவான் ஸ்ரீ பீமனையும் அர்ஜுனனையும் பாண்டவ சேனை முழுவதையும் ரட்சித்தாரோ அப்படியே நீ ஒரு தடவை அவரை சிந்தித்து வணங்க தொடங்கினால் பகவான் உன்னை எல்லா அபாயங்களிலிருந்தும் எப்போதும் காப்பாற்றக்கூடிய தாசனாகி விடுவார். பகவானுடைய பாதார விந்தங்களில் செலுத்தும் பக்தியை விருத்தி செய்க. அவரது திருநாம மகிமையை பாடுங்கள். அவர் நினைவாகவே வாழுங்கள். அவரை நீங்கள் புறக்கணித்தாலும் அவர் உங்களை புறக்கணிக்க மாட்டார். அவர் உங்களுடைய நண்பர், நன்மை நாடுபவர், ரட்சகர். சர்வ சக்தி படைத்த சர்வேஸ்வரன் திருவருள் உங்கள் எல்லோருக்கும் உண்டாகுக. உண்மையான பக்தி ஸ்ரத்தையின் மூலம் நீங்கள் எல்லோரும் அவரை அடைவீர்களாக. சுபம். தொடரும். ஓம்.